வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் ஆலோசனை கூட்டமானது பனையூரில் இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தவெக அமைப்பு ரீதியாக மொத்தம் 120 மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் முதல் கட்ட பட்டியல் ஏற்கனவே வெளியாகிவிட்டது. இதில் 19 மாவட்டங்களுக்கான முதல் கட்ட பட்டியல் வெளியாகியிருந்த நிலையில் அடுத்த கட்டமாக விஜய் அவர்கள் தற்பொழுது இன்றைய தினம் பனையூரில் இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்தில் ஆலோசனை நடத்த இருக்கிறார். அதற்கான ஏற்பாடுகள் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கான அந்த பட்டியல் இன்று வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவர் நீலாங்கரையில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்திலிருந்து பனையூர் கட்சி அலுவலகத்திற்கு இன்னும் சரியாக ஒரு 10 மணி அளவில் கிளம்பி செல்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அங்கு ஒரு 2 மணி நேர ஆலோசனைக்கு பின்பு அவர் இந்த பட்டியலை வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. முதற்கட்ட பட்டியலே தவெக அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் மொத்தமாக வெளியாகி இருந்தது. தற்பொழுது இரண்டாவது பட்டியல் வெளியாக இருக்கக்கூடிய நிலையில் அந்த பனையூரில் இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்தில் தவெகவின் தொண்டர்கள் தற்பொழுது குவிய தொடங்கி இருக்கிறார்கள். தங்களுடைய ஆதரவாளர்கள் மற்றும் கட்சியில் நீண்ட காலமாக இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமா என்ற ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கின்றனர். விஜய் மக்கள் இயக்கத்தில் நீண்ட காலமாக பணியாற்றியவர்களுக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்படுமா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் கோபிச்செட்டிப்பாளையத்தை பொறுத்தவரை ஆனந்த் என்பவருக்கு அந்த வாய்ப்பானது மறுக்கப்பட்டிருந்தது. அவர் ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். தன்னுடைய ஜாதி மற்றும் பண பார்த்துதான் இங்கு பொறுப்புகள் வழங்கப்படுவதாக அவர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். அதன் அடிப்படையில் இந்த பொறுப்புகள் வழங்கப்படுமா என்பதனை பார்த்தோம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனாலுமே கூட கட்சியில் பார்த்தோமேனால் பகுதியில் அனைத்து தரப்பினரையும் அரவணைத்து செல்ல வேண்டும். அதே போன்று பொருளாதார ரீதியிலும் அவர் பார்த்தோமேனால் நிலையானவராக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த வாய்ப்பானது வழங்கப்பட்டு வருகிறது. இன்றைய தினம் பார்த்தோமேனால் முக்கிய மாவட்டங்கள் திருநெல்வேலி, திருச்சி, மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கான பட்டியல் இரண்டாவது கட்ட பட்டியலில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்காக தற்பொழுது தவெக கட்சி அலுவலகத்தில் தற்பொழுது தொண்டர்கள் காலை முதலே குவிய துவங்கியிருக்கின்றனர்.